Sweet corn bonda எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு 2 ஸ்வீட் கார்னை நான் உதிர்த்து வச்சிருக்கேன். 5 டீஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு, 2 பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணது, 4 பச்சை மிளகாய் பொடியாக கட் பண்ணது, 1 டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு, ஒரு கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலையை பொடியாக கட் பண்ணி வச்சிருக்கேன். கடலை மாவு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இந்த சோளத்தை மிக்சி ஜாரில் போட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு அரைச்சதை ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். தேவையான அளவுக்கு சால்ட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ கடலை மாவு சேர்த்து நல்லா கலந்துட்டு சின்ன சின்ன போண்டாவாக போட்டுக்கலாம். இந்த அளவுக்கு கோல்டன் ப்ரௌன் ஆன பிறகு இப்போ எடுத்துடலாம்.